அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை. சூரத்துல் ஃபாத்திஹா என்று சொல்லப்படுகின்ற திருமறை தோற்றுவாய், அதாவது திருக்குர்ஆனில் முதலாவதாக இடம்பெற்றிருக்கின்ற சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து அத்தியாயத்தின் விளக்க உரை தொடராக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவின் விளக்க உரையை இந்த தலைப்பில், அதாவது அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை என்ற தலைப்பில் தொடராக நம்ம பதிவு செய்ய இருக்கிறோம். அதை பற்றி முன் விளக்கமாக, முன்னுரையாக இந்த காணொலி முதலாவது பாகமாக நாம் பதிவு செய்கிறோம். இது பாகம் 1, ஃபாத்திஹா அத்தியாயத்தின் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். இது சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செஞ்சுருக்கேன், தவறாமல் அதையும் படிச்சிருங்க. மேலும் இதில் தொடராக வரக்கூடிய காணொலிகளை தவறாமல் அனைவரும் கேட்டு பிறருக்கும் கொண்டு செல்லக்கூடிய பணியை செய்யுங்க. சிறு சிறு காணொலிகளாக தொடராக இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம இந்த தலைப்பில் காண்போம். திருக்குர்ஆனின் 114வது அத்தியாயங்களில் முதல் அத்தியாயமான அல் ஃபாத்திஹா என்று சொல்லப்படும் அத்தியாயத்தின் தனி சிறப்புகள் பலவற்றை அந்த அத்தியாயம் பெற்றுள்ளது. திருக்குர்ஆனின் ஒரு பகுதியாக இந்த அத்தியாயம் அமைந்திருந்தாலும் திருக்குர்ஆனிலேயே இந்த அத்தியாயத்தின் சிறப்பு பற்றி ஒரு இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இது வேறு எந்த அத்தியாயத்திற்கும் வழங்கப்படாத தனி சிறப்பாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதுக்கு ஏற்றவாறு நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த காணொளி, இந்த விளக்கவுரை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 15வது அத்தியாயம் 87வது வசனத்தில், நிச்சயமாக நாம் உமக்கு திரும்ப திரும்ப ஓதப்படும் 7 வசனங்களையும் மகத்தான குர்ஆனையும் வழங்கியுள்ளோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். இந்த அத்தியாயத்தின் சிறப்புகளை பற்றி ஏராளமான நபிமொழிகளும் இருக்கின்றன. இந்த அத்தியாயத்தை சிறப்பித்து கூறிய அளவுக்கு வேறு எந்த அத்தியாயத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியதில்லை. நான் ஒரு முறை தொழுது கொண்டிருந்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அழைத்தார்கள். நான் தொழுது முடிக்கும் வரை அவர்களுடைய அழைப்புக்கு மறுமொழி கூறவில்லை. தொழுது முடித்த பின் அவர்களிடம் சென்றேன். நான் அழைத்தவுடன் வருவதற்கு உனக்கு என்ன தடை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கேட்டார்கள். அதற்கு நான், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் என்னை அழைக்கும் போது நான் தொழுது கொண்டிருந்தேன் என்று கூறினேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு உயிர் அளிக்கக்கூடிய ஒரு காரியத்திற்காக இந்த தூதர், அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கும் போது இந்த தூதருக்கும் அல்லாஹ்வுக்கும் பதிலளியுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 8வது அத்தியாயம் 24வது வசனத்தில் சொல்லி காட்டக்கூடிய அந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது அதை ஓதி காட்டி அவருக்கு விளக்கம் அளிக்கிறார்கள். இப்படி அல்லாஹ் கூறவில்லையா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து கேட்டுவிட்டு, இந்த பள்ளியிலிருந்து நீ புறப்படுவதற்கு முன்னால் குர்ஆனில் உள்ள மகத்தான ஒரு அத்தியாயத்தை உனக்கு நான் கற்றுத்தருகிறேன் என்று கூறி எனது கையையும் பிடித்து கொண்டார்கள். அவர்கள் பள்ளியிலிருந்து புறப்படுவதற்கு தயாரான போது, அல்லாஹ்வின் தூதரே, குர்ஆனில் உள்ள மகத்தான ஒரு அத்தியாயத்தை கற்றுத்தருவதாக கூறினீர்களே என்று நான் நினைவுபடுத்தினேன். அப்போது அவர்கள், ஆம் ஆம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதுதான் அந்த அத்தியாயம் என்று கூறினார்கள். இதை அபு சயீதுல் பின் அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் நிறைய இடம்பெற்றிருக்கு. 4474வது ஒரு ஹதீஸை உங்களுக்கு குறிப்பிடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய விளக்கத்தை படிங்க. மேலும் நபித்தோழர்களில் சிலர் அரபு தேசத்தின் ஒரு கூட்டத்தினரிடம் வந்து தங்கினார்கள்.
ஆனால் அந்த கூட்டத்தினர் அவர்களுக்கு விருந்தளித்து உபசரிக்கவில்லை. அந்த காலத்தில் யாராவது விருந்தினர்கள் வெளியூர்களிலேருந்து வந்தால் அவர்களை விருந்தளித்து உபசரிக்க வேண்டியது அந்தந்த ஊரில் உள்ள மக்களுடைய கடமை. இதை அவங்க செய்யலை. இந்த நிலையில் அந்த கூட்டத்தினர் தலைவனை தேள் கொட்டி விட்டது. அந்த கூட்டத்துடைய தலைவரை தேள் கொட்டி விட்டது. உங்களிடம் இதற்கு மருந்தோ அல்லது மந்திரிப்பவரோ இருக்கிறார்களா என்று அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நபித்தோழர்கள், நீங்கள் எங்களுக்கு விருந்தளித்து உபசரிக்கவில்லை, எனவே எங்களுக்கு ஒரு கூலியை நீங்கள் நிர்ணயித்தால் நாங்கள் உங்களுக்கு உதவுவோம் என்று கூறுகிறார்கள். ஏன்னா விருந்தளிக்கிறது அந்த காலத்தில் ஹோட்டல்களோ ரெஸ்டாரண்ட்டுகளோ இதெல்லாம் கிடையாது, டீ கடையெல்லாம் கிடையாது. அந்தந்த ஊர் மக்கள் தான் அவங்கள கவனிச்சுக்குவாங்க. இந்த நிலையை அவர்கள் மீறியதுனால அதற்கு ஒரு கூலி கேட்குறாங்க நபித்தோழர்கள். அந்த கூட்டத்தினர்களும் சில ஆடுகள் தருவதாக இவங்களுக்கு வாக்களித்தார்கள். அதன் பின்னர் எங்களைச் சேர்ந்த ஒருவர், அதாவது நபித்தோழர்களைச் சேர்ந்த ஒருவர் அல்ஹம்து சூராவை ஓதி அந்த தேள் கொட்டப்பட்ட அந்த இடத்துல உமிழ்ந்தார்கள். இதனால் அவர் குணமடைந்து விட்டார். அவர்கள் ஆடுகளை அவர்களுக்கு கூலியாக கொடுத்தார்கள். நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது பற்றி விசாரிக்காமல் இதை பெற மாட்டோம் என்று சில நபித்தோழர்கள் அவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடக்குது. அப்படி கூறிவிட்டு பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த பிறகு இதை பற்றி கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டுட்டு சிரிக்கிறாங்க. சிரிச்சிட்டு சொல்கிறாங்க, அல்ஹம்து சூரா ஓதி பார்க்கத்தக்கது தான் என்று எப்படி உனக்கு தெரியும் என்று கேட்டுவிட்டு எனக்கும் அந்த ஆடுகளில் ஒரு பங்கை தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இதையும் அவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 2276வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி மற்றொரு ஹதீஸிலையும் நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் வேதத்துக்கு கூலி பெற்றுவிட்டாரே என்று மந்தித்து யார் அந்த வேலையை செஞ்சாங்களோ அவங்கள கண்டிக்கிறாங்க. இது பற்றியும் நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது கூலிகள் பெறுவதற்கு மிகவும் அருகதை உள்ளது அல்லாஹ்வின் வேதம்தான் என்றும் கூறினார்கள். இந்த இரண்டு அறிவிப்புகளும் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தை கொண்ட ஹதீஸ் முஸ்லீமிலும் இடம்பெற்றிருக்கு. சரியா?
ஆக வேதத்தை கொண்டு கூலி வாங்கலாமா வாங்க வேண்டாமா என்பதில் என்ன கருத்து வேறுபாடு உள்ள ஒரு விஷயம். அந்த விஷயத்தை பற்றி தனியாக என்ன நம்ம வேற ஒரு வீடியோவில் விளக்க இருக்கிறோம் சார்ல. இப்போது தொடர்வோம். இந்த வேதத்தின் அதாவது தோற்றுவாயை அல் பாத்திகாவை ஓதாதவருக்கு தொழுகை இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி உபைதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய இது புகாரில் 756வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. ஆக எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு கேட்டால், யார் ஒருவர் தொழுவுறைக்குன்னு முன் வந்துட்டாங்களோ அவங்க இந்த சூரத்துல் பாத்திகா ஓதாமல் தொழுதாங்கன்னா அது தொழுகையே இல்லை என்ற அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது சூரத்துல் பாத்திகா, அல்ஹம்து சூரா. எவர் உம்முல் குர்ஆன் திருக்குர்ஆனின் தாய் என்று பொருள்படும் சூரத்துல் பாத்திகாவை ஓதவில்லையோ அவரது தொழுகை குறைவுபட்டதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 598வது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கு. அடியார்கள் மீது அல்லாஹ் விதித்துள்ள கடமைகளில் தலைமையானது தலையாயது தொழுகைதான். அந்த தொழுகைக்கு அதாவது அதற்கு நிகராக எந்த கடமையும் வேற இல்லை. அப்படிப்பட்ட வணக்கம் தொழுகை என்பது. அந்த தொழுகையே சூரத்துல் பாத்திகா அத்தியாயம் ஓதப்படாவிட்டால் தொழுகையாக அங்கீகரிக்கப்படாது என்பதிலிருந்து சூரத்துல் பாத்திகா அத்தியாயத்தின் சிறப்பு எத்தகையது என்பதை சிந்திக்கக்கூடிய மக்கள் உணர்ந்து கொள்ள முடியும். தொழுகையில் ஓதுவதை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே பங்குட்டுள்ளேன், என் அடியான் கேட்டவை அவனுக்கு உண்டு. இது அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸுல் குதுசின்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு செய்தி. இதில் தொழுகையில் ஓதுவதை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே பங்கிட்டுள்ளேன், என் அடியான் கேட்டவை அவனுக்கு உண்டு. அதாவது சூரத்துல் பாத்திகா என்பது முழுக்க முழுக்க ஒரு பிரார்த்தனை, இறைவனிடம் நாம் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை, துவா. அப்படி அந்த துவாவை யார் கேட்டுவிட்டார்களோ என்ன, என் அடியான் அந்த கேட்டானே அது அவனுக்கு இருக்கு எப்படின்னு அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகில உலகங்களையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று ஒருவன் கூறும் பொழுது என்னை என் அடியான் புகழ வேண்டிய விதத்தில் அவன் புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறானா. மேலும் அவன் அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்றும் கூறும்போது அதற்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான், என்னை பாராட்ட வேண்டிய விதத்தில் என் அடியான் என்னை பாராட்டி விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் மாலிகி யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி என்று கூறும்போது என்னை என் அடியான் கௌரவப்படுத்த வேண்டிய விதத்தில் கௌரவப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் பதில் கூறுகிறானாம். மேலும் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று கூறும்போது இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் இடையே உள்ள உறவாகும் என்று அல்லாஹ் கூறுகிறானா. எஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா நீ எங்களை நேரான வழியில் செலுத்துவாயாக. நீ எவர்களுக்கு பாக்கியம் புரிந்தாயோ அவர்களின் வழியில் எங்களை செலுத்துவாயாக. எவர்கள் உன்னால் கோபிக்கப்படவில்லையோ அவர்களின் வழியிலும், எவர்கள் உன்னுடைய வழியிலிருந்து பிறழாமல் இருக்கிறார்களோ அவர்களின் வழியிலும் எங்களை செலுத்துவாயாக என்று கூறும்போது அல்லாஹ் அதற்கு பதில் அளிக்கிறார். எப்படி? என் அடியானின் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் 598வது ஹதீஸாக இது இடம்பெற்றது. இந்த ஹதீஸ் சூரத்துல் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் சிறப்பை உணர்த்துவோடு மட்டுமல்லாமல் அதன் அமைப்பையும் நமக்கு தெளிவாக எடுத்து உணர்த்துகிறது. முதலாவதாக முதல் மூன்று வசனங்கள் அல்லாஹுவை புகழ்ந்து போற்றும் விதத்தில் அருளப்பட்டு இருக்கிறது. இந்த வசனங்களை ஓதுவதன், அதாவது இந்த வசனங்களை ஒருவன் ஓதும் போது அல்லது கூறும்போது அல்லாஹுவை உரிய விதத்தில் புகழ்ந்தவனாக இறைவனால் கருதப்படுகிறான். எந்த விதத்தில் அல்லாஹுவை புகழ வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறானோ அந்த விதத்தில் நாம் புகழ்வதாக அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான். ரெண்டாவது, நான்காவது வசனம் இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை தெளிவாக விளக்குகிறது. என்ன உறவு? அல்லாஹுவை எஜமானாக ஏற்றுக்கொண்டு அவனை மட்டுமே வணங்கி வருவதும் அவனிடம் மட்டுமே உதவி தேடுவதும் தான் அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் உள்ள உறவு. வேற எந்த உறவும் கிடையாது என்பதை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் நம்ம சமுதாயம் எல்லை மீறி எவ்வாறு செயல்படுகிறார் என்பதையும் கொஞ்சம் அசை போட்டு நீங்கள் பார்க்க வேண்டும். ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம், சரியா? அப்ப அல்லாஹுவை எஜமானாக ஏற்றுக்கொண்டு அவனை மட்டுமே வணங்கி வருவதும் அவனிடம் மட்டுமே உதவி தேடுவதும் தான் அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் உள்ள உறவு. அதுக்கு தான் அல்லாஹ் எஜமான், நாம் எல்லாம் அடிமைகள், அடியான் என்று குறிப்பிடப்படுகிறோம். எஜமான் அடிமை என்ற உறவை தவிர வேறு எந்த உறவும் இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக இந்த வசனம் நமக்கு விளக்குகின்றது. மூன்றாவதாக, இறுதியில் இடம்பெற்றுள்ள வசனங்கள் இறைவனிடம் மிக முக்கியமான கோரிக்கையை நாம் முன்வைக்கும் விதமாக அருளப்பட்டிருக்கின்றன. எப்படி? அந்த கோரிக்கை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற உத்தரவாதத்தை இந்த ஹதீஸ் நமக்கு தருகின்றது. எப்படி? அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை மூன்று பகுதிகளாக வகைப்படுத்தியுள்ளதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த அடிப்படையிலேயே அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் விரிவுரையும் நாம் இந்த மூன்று பகுதிகளாகவே அந்த விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் ஃபாத்திஹா என்ற ஃபாத்திஹா அத்தியாயம் உள்ளிட்ட அனைத்து அத்தியாயங்களின் துவக்கத்திலும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஆனால் 9வது அத்தியாயத்தின் துவக்கத்தில் மட்டும் இந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்ற சொல் இடம்பெற்றிருக்காது. இந்த சொற்சொடரை ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் முதல் வசனம் என்று எடுத்துக்கொள்வதா அல்லது அடுத்த அத்தியாயம் ஆரம்பிக்கிறது என்பதற்கு அடையாளமாக எடுத்துக்கொள்வதா என்பதை நாம் தெளிவாக முதலில் அறிந்து கொண்டு விட்டு இந்த அத்தியாயத்தின் விளக்கத்தில் பிறகு நுழைவோம். எனவே இந்த விளக்கத்தை அடுத்த காணொலியில் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடருவோம். அதுவரை தெளிவாக இந்த செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு அதை பிறருக்கும் எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கும் கொண்டு செல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு காணொலியும் நீங்கள் உங்கள் குடும்பத்தாரோடு அனைவரும் உட்காந்து ஃப்ரீயாக இருக்கும்போது சாப்பிட்டு வீட்டு முடிச்சு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அனைவரும் உட்கார்ந்து ஒரு கணம் சிந்தித்து உங்களுடைய கருத்துக்களை பரிமாற்றிக் கொண்டு ஒருவருக்கு ஒருவர் விளக்கமாக இதை அமைத்துக் கொள்ளுங்கள். மிக இம்பார்ட்டண்ட்டான ஒன்றாக இந்த அத்தியாயம் இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை உங்கள் முன்வைத்தவனாக இந்த காணொலியை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதன் தொடரை அடுத்த காணொலியில் பார்ப்போம். தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு சென்று செல்லுங்கள். இதன் மூலமாக உங்களுடைய ஆதரவை எனக்கு தாங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி. Thank you very much. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.